கோவையின் முக்கிய குடிநீர் ஆதாரமான சிறுவாணி அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் 2 அடி சரிந்துள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக 44.61 அடிக்கு மட்டுமே தண்ணீர் தேக்க முடியும் என கேரள நீர்ப்பாசனத்துறை குறிப்பிடுகிறது. நேற்று நீர்மட்டம் 43 அடியாக இருந்தபோது மதகை திறந்து தண்ணீரை வெளியேற்றியதால் 43.13 அடியாக இருந்து 41.33 அடியாக நீர்மட்டம் குறைந்துள்ளது. இந்த நிலையில் kovai மாநகராட்சி மற்றும் குடிநீர் வடிகால் வாரியத்தினரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தில் அட்டப்பாடி பள்ளத்தாக்கில் சிறுவாணி ஆறு உற்பத்தியாகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் பெய்யும் மழைநீர் சிறுவாணி அணையில் தேக்கப்படுகிறது. kovai மாநகராட்சி மற்றும் வெளியோர கிராம மக்களின் குடிநீர் தேவைக்காக தினமும் 10.1 கோடி லிட்டர் தண்ணீர் எடுக்கும் வகையில் இரு மாநில அரசுகளும் ஒப்பந்தம் செய்துள்ளன. kovai மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதால் அணையை பராமரிப்பதற்கான செலவை kovai மாநகராட்சி நிர்வாகம் ஏற்றுள்ளது. பராமரிக்கும் பொறுப்பை கேரள நீர்ப்பாசனத்துறை ஏற்றிருக்கிறது. இந்த அணை கடல் மட்டத்தில் இருந்து 863.50 மீட்டர் உயரத்தில் இருக்கிறது. அதிகபட்ச உயரம் 878.50 மீட்டர். 22.47 சதுர கிலோமீட்டர் பரப்பு கொண்டது. 650 மில்லியன் கன அடி தண்ணீர் தேக்கலாம். இதன்படி 15 மீட்டர் உயரம் கொண்டது. 1.55 கிலோமீட்டர் தூரத்திற்கு மழையை குடைந்து எவ்வித உந்து சக்தியும் இல்லாமல் புவியீர்ப்பு விசையால் அடிவாரத்திற்கு தண்ணீர் கொடுக்கப்படுகிறது. இதன் சிறப்பம்சம். அணையின் மொத்த உயரம் 50 அடியாக இருந்த போதிலும் பாதுகாப்பு காரணங்களை கூறி 5 அடிக்கு குறைவான நீர்த்தேக்கம் அம்மாநில நீர்ப்பாசனத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதன்படி 45 அடிக்கு தேக்கப்பட்டு வந்தது. சமீப காலமாக 44.61 அடிக்கு நீர்த்தேக்க அறிவுறுத்தப்பட்டு இருக்கிறது. தற்போது அணை பகுதியில் கனமழை பெய்து வருகிறது. காலை 8 மணி நிலவரப்படி 124 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. நேற்று முன்தினம் ஒரே நாளில் 2 அடி உயர்ந்து 43.13 அடியாக நீர்மட்டம் அதிகரித்தது. 9.97 கோடி லிட்டர் தண்ணீர் திறந்து விடப்பட்டது. ஒப்பந்தப்படி 10.1 கோடி லிட்டர் தண்ணீர் பெறும் வகையில் வால்வுகளை திறக்க கேரள அரசிடம் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தினர் கோரிக்கையில் இருந்தனர். ஆனால் கிளை ஆறுகளின் நீர்வரத்து அதிகரிப்பு மற்றும் மழைப்பொழிவு காரணம் காட்டி விலங்குகள் தாகம் தீர்க்க தண்ணீர் திறந்துவிடும் தொலையில் உள்ள மதகை 50 சென்டிமீட்டர் உயரத்திற்கு வழக்கமான 5 சென்டிமீட்டர் மட்டுமே திறந்து இருக்கும் என்று நேற்று தண்ணீரை வெளியேற்றினர். இதனால் அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் 2 அடி சரிந்து தற்போது இன்று காலை நிலவரப்படி 41.33 அடியாக சரிந்துள்ளது. இது kovai மாநகராட்சி மற்றும் குடிநீர் வடிகால் வாரியத்தினரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. இந்நிலையில் கேரள நீர்ப்பாசனத்துறையினரிடம் தமிழக அதிகாரிகள் பேசி திறக்கப்பட்ட மதகுகளை மூட வைத்துள்ளனர். இதுகுறித்து தமிழக அதிகாரிகளிடம் கேட்டபோது மழை குறைந்ததன் காரணமாக மதகுகள் அடைக்கப்பட்டு இருக்கலாம் என்றும் தெரிவித்தனர்.